சினிமாவுல பஞ்சு டயலாக் இல்ல தம்பி, இது நெஞ்சு டயலாக். இது நெஞ்சு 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 டயலாக். எங்கள் லட்சியத்திற்கு
முன்னாடியே 3 நிமிஷத்துல முடிக்கிறாரு. ஆட்சியை கொடுத்து பாருங்க, அவர் உங்க வரலாறையே திருப்பி போட்டு இன்னும் நிறைய பேசுவாருங்க. அவர் சின்னதா பேசுறாரு, டைலாக்க பேசுறாருன்னு அவரை எடை போடாதீங்க. நாங்க புலி பதுங்கும், பாயிர நேரம் வரும், அப்ப பாருங்க அவர் பாய்வாரு. அன்னைக்கு எல்லாரும் அடங்கி உட்காருவீங்க. சீமான் சார் சொல்றாரு இல்ல, அவன் என்ன வந்து வசனம் பேசுறான்னு. சீமான் யாருங்க? இத்தனை நாள் ஆட்சியில அவருக்கே வர முடியல. இவரை பத்தி என்ன சொல்றாரு? இவரை பார்த்து பயப்படுறாரு இல்ல சீமான் எல்லாம். எப்படி பயப்படுறாரு? முன்னாடி வந்து பேச சொல்லுங்க. முன்னாடி இவரை மாதிரி வந்து எல்லாமே நடத்தி காட்ட சொல்லுங்க. இத்தனை கூட்டம் வருது இல்ல, அவருக்கு வர சொல்லுங்க பாப்பா கூட்டத்தை. அங்கங்க மூலை மூலையில கூட்டம் கூடுறாரு சீமான் சாரு. இந்த மாதிரி கூட்டத்தை அவரை கூட்ட சொல்லுங்க பாக்கலாம். சும்மா வாய் இருக்குன்னு பேசக்கூடாது. விஜய் தான் வருவாரு, எங்க அண்ணன் தான் வருவாரு. உங்களால முடிஞ்சதை பாத்துக்கோங்க. எவ்வளவு இடையூறு செய்றீங்களோ செஞ்சுக்கோங்க. அவரை அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. நீங்க ஆனா மக்கள்கிட்ட வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை, தம்பிங்களா நீங்க எல்லாம் இன்னைக்கு படிச்சுட்டு பெயிண்டிங் வேலைக்கு போறீங்க. இந்த ஆட்சியில என்ன உங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு உங்களுக்கு ஒரு தொழில் கொடுத்தாங்களா? எதுவுமே கிடையாது. அவ்வளவு படிச்சு முடிச்சுட்டு எல்லாருமே பெயிண்டிங் வேலைக்கு, கொத்தனார் வேலைக்கு போறாங்க இந்த இளைஞர்கள்லாம். நீங்க என்னத்தை செஞ்சு இந்த ஆட்சியில அவங்களுக்கு கொடுத்தீங்க? ஆனா எங்க அண்ணன் வந்து எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பை கொடுப்பாரு. இந்த இளைஞர்கள் அத்தனை பேர்த்தையும் அவர் கைவிட மாட்டாரு. அவர் தூக்கி தலை நிமித்துவாரு. அவரை இளைஞர்கள் அத்தனை பேரும், இந்த மக்கள் அத்தனை பேரும் அவரை தலை குனியாம நீங்க சிஎம் பதவியில உட்கார வைங்க. அவர் நிப்பாரு, நிப்பாரு, நிப்பாரு. நமக்காக எல்லாமே செய்வாரு. விஜய் அண்ணா, உங்களுக்காக இந்த மக்கள் அனைவரும் இருக்கோம். நீங்க எதுக்கும் கலங்காதீங்க. எவன் என்ன வேணா பேசட்டும், அதை பத்தி கவலையே படாதீங்க. நீங்க வாங்க, நாங்க உட்கார வைக்கிறோம். நன்றி, வணக்கம். என் பேர் பாரதி. என் பேர் பாரதிங்க. நல்லா பாத்துக்குங்க. யார் யாரெல்லாம் எனக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் தெரிஞ்சுக்கோங்க. ட்ரோல் பண்றவங்க பண்ணிக்கோங்க. I don't care. எங்க அண்ணன் வராரு, உட்கார வைக்கிறோம். பாய்.